நான் காமராஜரோட 1969லேருந்து 75 வரைக்கும் நான் பயணம் செய்தேன். அவரோட பிரயாணம் பண்ணியிருக்கு. அவரோட இயக்கத்திலே அந்த ஸ்தாபன காங்கிரஸ் கட்சியில் நான் இருந்தால் 1969லேருந்து 75 வரைக்கும் கடைசி வரைக்கும் அவங்க கூட அவர் இருந்தவர். அவர் கடைசியாக தென் மாவட்டத்திலே, திருநெல்வேலி மாவட்டத்திலே திசையன்விளையில் தான் கடைசியாக அவர் பேசிய ஒரு பொதுக்கூட்டம் 1975 செப்டம்பர் மாதம், கிட்டத்தட்ட ஒரு 15ஆம் தேதிக்கு மேலே இருக்கலாம்னு நினைக்கிறேன். அவர் சாருக்கு கிட்டத்தட்ட ஒரு 15-20 நாள் இருக்கலாம் அதுக்கு முன்னாடி. அப்படிப்பட்ட ஒரு பெருந்தலைவர் காமராஜர். ஒரு அந்த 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 கூட்டத்தில் கூட பேசிகிட்டு இருக்கும்போது மழை வந்துட்டு. அதாவது காமராஜர் பெரும்பாலும் எந்த இடத்துல பேசினாலும் கூட அதிகமாக மழை வரும். அதே மாதிரி இன்றைக்கு செந்தமிழன் சீமான் அவர்கள் எந்த கூட்டத்தில் பேசினாலும் அங்கேயே மழை வந்துடும். அந்த காமராஜருக்கும் அந்த செந்தமிழன் சீமான் அவர்களுக்கும் ஒரு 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 என்னென்னாச்சுன்னா, அது ஒரு ஒற்றுமை என்னென்னாச்சுன்னா, காமராஜர் பேசுகிற இடத்துலையும் மழை வரும், அதே மாதிரி செந்தமிழன் சீமான் பேசுகிற பொதுக்கூட்டத்தில் கூட மழை வரும். அன்றைக்கி மழை வந்துருச்சு. கிட்டத்தட்ட ஒரு மாலை ஒரு 4-4:30 மணி இருக்கும். ஆனால் நாங்கள்லாம் மழையில் கீழே உட்காந்துட்டு இருக்கோம். மழை வந்தோடனே எழுந்திருந்துச்சு. நிறைய கூட்டம் திசையன் விலையில். அங்கே ஒரு சந்தை இருக்குது. அந்த சந்தை பக்கத்தில் தான் கூட்டம். தான் மெயினான இடம், பெரிய மெயின் ரோடு அது. அது உடன்குடி திசையன்விளை சாலை, பெரிய சாலை அது. அப்போ நாங்கள்லாம் நின்று கேட்டுக்கிட்டு இருக்கோம். திடீர்னு மழை வந்ததுனால ஒரு ஆள் ஓடி போய், ஒரு காங்கிரஸ்காரர் ஓடி போய் ஒரு பக்கத்தில் கடை இருக்குது, அது கொடையை வாங்கி போய் கொடையை பிடிச்சார். கொடையை பிடிச்சோன்னு பெருந்தலைவர் சொன்னார். என்ன சொன்னார் தெரியுமா? கொடையை மடக்குன்னு என்ன ஐயா மழை வருது, மழை வருது தெரியுதுப்பா, ஏன் நான் மழையில் நனைஞ்சா நான் கெட்டா போயிடுவேன், நான் கருத்தாக போயிடுவேன், இப்போ கருப்பாக தான் இருக்கிறேன், அதனால் நீ பயப்படாத, எனக்கு ஒன்றும் ஆகாது, நீ என்ன ஒன்று செய், நான் கொடை, எனக்கு கொடை பிடிக்கணும்னா இங்கே பாரு, எத்தனை நம்ம கட்சிக்காரங்க எத்தனை பேர் என்ன பாரு மழையில் நின்றுட்டு இருக்காங்க பாருங்க, அவங்களுக்கெல்லாம் ஒவ்வொரு கொடை வாங்கி கொடுப்பேன் அப்படின்னு கேட்டார். அப்படிப்பட்ட ஒரு பெருந்தலைவர் காமராஜர். அவரை பற்றி சொல்லணும்னா சொல்லிக்கிட்டே போகலாம். ஒன்றல்ல, ரெண்டல்ல, ஆயிரம் இல்லை, 10,000 லட்சம் இல்லை, கோடிக்கணக்கான வார்த்தைகள் இருக்குது அவரை பற்றி பேசுகிறான் தான். பெருந்தலைவர் பெருமை பற்றி பேசுகிறான் தான். 2 முறை பாரத தேசத்திற்கே பெருமையான பிரதமர் பதவியை உருவாக்கி தந்த ஒரு பெருந்தலைவர் காமராஜர். அப்படிப்பட்டவரை இழிவாக பேசி, அது மட்டுமல்ல அந்த சமுதாயத்தை இழிவாக பேசியிருக்கிறார். கருணாநிதி கூட அவருடைய சமுதாய, காமராஜருடைய சமுதாயத்தையே இழிவாக பேசியிருக்கிறார். இப்போ கூட நிறைய பேர் அவங்க காசு கொடுத்து கொடுத்து பேச சொல்றாங்க. அவருடைய சமுதாயத்தை புறம் இழிவாக பேசுறாங்க. அதாவது சீமானை பேசுகிறோம் என்று சொல்லி சமுதாயத்தையே, காமராஜருடைய சமுதாயத்தையும் நாடார் சமுதாயத்தையுமே இழிவாக பேசுகிறார்கள். இவர்கள் நினைத்துக்கிட்ட சீமான் தான் பனை ஏறுகிறார், பனை ஏறுவது அசிங்கம் பிடிச்சது அப்படி இப்படிலாமோ ஆட்களை காசு கொடுத்து விட்டுலாம் பேசுறாரு. அது அப்படிப்பட்டது இல்லை. கொலை தொழில் செய்ய சொல்றாரு அப்படின்னா கொலை தொழில் யார் செய்ய சொன்னது? ராஜாஜி அவர்கள் காலத்தில் கொலை தொழில் செய்யணும்னு சொன்னார். காமராஜர் அதை கண்டிச்சார். கொலை தொழிலுங்கிறது இருக்கக்கூடாது, யார் வேணாலும் செய்யலாம், எந்த தொழிலும் யாரும் செய்யலாம். பனை ஏறும், அதாவது பனை ஏறுவது என்பது நாடார்கள் மட்டுமல்ல, ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும் அத்தனை பேரும். இவன் இந்த திமுக காரன் உருட்டு உருட்டுவான் பார்த்துடுங்க, தமிழ்நாட்டு மக்களெல்லாம் முட்டாளாக்கி ஏமாத்திக்கிட்டு இருப்பான். நாடார் சமுதாயம் மட்டும் பனையேற இல்லவில்லை, எல்லா சமுதாயம் பனையேறாங்க. அதில் ஒரு விஷயம் என்னன்னாச்சுன்னா, அதிகபட்சமாக தென் மாவட்டங்களில் இன்றைக்கி தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி, கன்னியாகுமரி, ராமநாதபுரம், விருதுநகர் ஆகிய மாவட்டங்களில் அதிகமாக பனை மரங்கள் அங்கே இருக்கிறது. ஆனால் அதிகமான பனைமரங்கள் இருக்கிறதுனால நாடார் சமுதாயம் அங்கே அதிகமாக இருக்கிறனால அவங்க அதிகபட்சமாக ஏறுறாங்க, அதிகமாக ஏறுறாங்க. அதனால் எல்லா சமுதாயமும் அது ஏறுறாங்க, பனை ஏறுறாங்க. பனை ஏறுறது வந்து ஒரு இழி செயல் கிடையாது. நான்லாம் சின்ன பையனில் பையனு குடிச்சு வளர்ந்தவன். இன்றைக்கி இத்தனை வயசு வரைக்கும் இன்றைக்கி தெம்பாக இருக்கிற காரணம் பனை மரத்தில் உள்ள கருப்பு கட்டி, அந்த பனம் பதநீர், இந்த மாதிரி பனை நொங்கு, இந்த மாதிரி நிறைய இதுகளை சாப்பிட்டு தான் இன்றைக்கி இப்படி இருக்கோம், ஆரோக்கியமாக இருக்கிறோம். அந்த மாதிரி இப்போ காமராஜர் வந்து அவ்வளோ பெரிய ஒரு உத்தம தலைவன். காமராஜ் தனக்குன்னு எதுவுமே கிடையாது, சொந்த வீடு கிடையாது, இருந்து காடு கிடையாது. இந்த மாதிரி இன்றைக்கு 9 ஆண்டு காலம் சிறைச்சாலை இருந்திருக்காரு. அது தெரியுமா நிறைய பேருக்கு? இவங்களுக்கெல்லாம் தெரியாது. இவன் என்றைக்கு எவனா சிறைச்சாலைக்கு போயிருக்கானான்னு பாருங்க. இப்போ இருக்கிற திராவிட கட்சிகள் இன்றைக்கு பெருசாக பீத்திக்கிடுவாங்க. அவ்வளோ எம்பியாக இருக்கிறான், எம்எல்ஏ இருக்கிறான், மந்திரியாக இருக்கிறான், முதலமைச்சராக இருப்பாங்க. யாராவது ஒருவர் ஒரே ஒரு நாள் இந்த தேசத்துக்காக, இந்த நாட்டுக்காக, சுதந்திர போராட்டத்துக்காக ஒரே ஒரு நாள் சிறைச்சாலையில் இருந்ததுண்டா? கேளுங்க. நீங்க இந்த பெருமக்கள் கேளுங்க, நீங்க பெருங்க, ஓட்டு போடுற பெருமக்களே நீங்க கேளுங்க, தமிழ்நாட்டு பெருமக்களே நீங்க கேளுங்க, அவங்கள பார்த்து கேளுங்க. காமராஜர் மாதிரி 9 வருஷம் அவர் ஜெயிலில் இருந்திருக்காரு. நீங்க ஒரே ஒரு நாள் எந்த ஜெயிலையாவது இருந்தீங்களா யாராவது கேளுங்க. ஓட்டு கேட்க வரும்போது அதெல்லாம் கேளுங்க. செருப்பால் அடிச்ச மாதிரி கேளுங்க. அவங்கள்ட்ட விளக்குமாறு எடுத்து அடிச்ச மாதிரி கேளுங்க. நீங்க கேள்வி அப்படி கேட்கணும் நீங்க. ஏன்னா எல்லாருமே இன்னைக்கு ஏமாத்திக்கிட்டு இருக்காங்க. அவ்வளவு ஏமாத்து உருட்டு வேலை. 9 ஆண்டு காலம் சிறையில் இருந்திருக்காரு. 9 ஆண்டு காலம் அவர் முதலமைச்சராக இருந்திருக்காரு. அந்த 9 ஆண்டு காலம் முதலமைச்சராக இருந்து ரேஷன் அரிசியை தான் சாப்பிட்றாரு. அப்போ வைரவன் கேட்டதுக்கு என்ன சொல்றாரு தெரியுமா? என்ன ஐயா, ரேஷன் அரிசி நீங்கள் சாப்பிட்டுட்டு இருக்கீங்களே, நானும் அத்தனையே சாப்பிட்றேன், வேற ஏதாவது நல்ல அரிசி வாங்கி சாப்பிடுமா? உனக்கு என்ன இப்போ என்ன ஆச்சுங்க, வயிறு நிறைய சாப்பிட்றதில்ல. பொதுமக்கள்லாம் இன்றைக்கி ஏழை மக்கள்லாம் இதை தானே சாப்பிட்றாங்க. அதை அவங்க சாப்பிடும்போது நம்ம சாப்பிட்டா தப்பு இல்லை என்ன? இதைத்தான் சொன்னார் பெருந்தலைவர் காமராஜ். இன்றைக்கு இருக்கக்கூடிய திராவிட கட்சிகள் இன்றைக்கு ஒரு நேரத்து சாப்பாட்டு எவ்வளோ செலவுப்படுத்துகிறோம்? 25,000 ரூபா. ஒரு ஆட்சியாளர் முதலமைச்சருடைய ஒரு நாள் சாப்பாடு செலவு இன்றைக்கு 50,000 ரூபா. அது தெரியுமா உங்களுக்கு? 50,000 ரூபா இன்றைக்கி. ஒரு அமைச்சருடைய சாப்பாடு செலவு தெரியுமா? 2,000 ரூபா, 3,000 ரூபா ஒரு நேரம் சாப்பாடு. ஒரு எம்எல்ஏ சாப்பாடு என்ன தெரியுமா? 1000 ரூபா, 1500 ரூபா. ஆனால் காமராஜர் அப்படி கிடையாது, சாப்பிட்டது கிடையாது. அந்த மாதிரி மக்களுக்காக உழைச்சாரு. அப்படி உழைச்ச ஒரு உயர்ந்த உன்னத ஒரு தலைவனை அவரை என்ன மாதிரிலாம் அசிங்கப்படுத்தி என்னெல்லாமோ பேசிட்டாங்க. ஆனால் நான் ஒரே ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன். இன்றைக்கு தமிழ்நாட்டிற்குரிய தமிழ் மக்கள், இளைய தலைமுறைகள் எல்லாரும் நீங்கள் என்ன பண்ணணும்னா, பெருந்தலைவர் காமராஜர் உயிரோடு இருக்கும் 1969 கருணாநிதி வந்தார் ஆட்சிக்கு. அந்த 69 இருந்து 1975 காமராஜர் இறக்குற வரைக்கும் அந்த கருணாநிதி என்ன பேசினாரோ அதுக்கு பிறகு என்னெல்லாம் பேசுகிற வலையொலியில நீங்க தட்டி பார்த்து தம்பிமார்கள் எல்லாருமே அதை எடுத்து எடுங்க, தேடி பார்த்து எடுங்க, அது தொலாவி பார்த்து எடுங்க, எங்க மூடி கிடந்தாலும் அந்த எடுங்க, அவளை தேடி எடுங்க, தேடி பிடிச்சி இந்த உலகுக்கு எல்லாம் நீங்க அறிவிங்க, கொடுங்க. ஐயா காமராஜரை பற்றி ஏற்கனவே கருணாநிதி இந்த மாதிரிலாம் பேசியிருக்கிறாரு, இந்த மாதிரி அசிங்க அசிங்கமெல்லாம் பேசியிருக்கிறாரு அப்படின்னு நீங்க நம்ம தம்பிமார்கள் தங்கைமார்கள் எல்லாருமே அதை தேடி பிடிச்சி எடுத்து வலையொலியில போடுங்க. இந்த நாட்டு மக்களுக்கு எல்லாருக்கும் தெரியணும். இதுல ஒரு முக்கியமா ஒண்ணு சொல்றேன் என்னன்னா, காமராஜர் அவர்கள் 1975 அக்டோபர் 2ஆம் தேதி இறந்து போனாங்க. அப்போ தமிழ்நாட்டில் வந்து ஏசி இருந்ததா? இது ஒரு கேள்வி. அறிவார்ந்த பெருமக்கள் இதை வந்து நீங்கள் அவர்கிட்ட கேளுங்க, சிவாட்ட கேளுங்க, திருச்சி சிவாட்ட கேட்கணும். எப்பா காமராஜர் வந்து 1975 அக்டோபர் 2ஆம் தேதி இறந்து போகிறாங்க. அதுக்கு முன்னாடி நீ வந்து ஏசி வச்சதாக கருணாநிதி சொன்னார்னு சொல்லி எந்த காலத்தில் ஏசி வந்தது? இந்தியாவுக்கு ஏசி வந்தது எந்த வருஷம் வந்தது? தமிழ்நாட்டுக்கு ஏசி வந்தது எந்த வருஷம்? சரி, அப்படியே அது அந்த சப்ஜெக்டே நமக்கு வேண்டாம், அந்த கொஸ்டின் வேண்டாம், நமக்கு தேவையில்லை. ஆனால் காமராஜர் அதை விரும்ப மாட்டாரே, அது தெரியுமா? காமராஜர் ரேஷன் அரிசி சாப்பிட்டவர். மக்களுக்கு ரேஷன் அரிசி வழங்குற அந்த ரேஷன் அரிசி அவர் சாப்பிட்டு பழகுனவர். ரேஷன் அரிசி தான் சாப்பிட்டார். ஒரு தடவை அவர் உதவியாளர் வைரவன் கேட்குறாரு, ஐயா முதலமைச்சராக இருக்கீங்களே ஐயா, ஒரு நல்ல அரிசி வாங்கி சாப்பிடுவோம் ஐயா அப்படின்னு அவர் கேட்குறாரு. ஏன்னா திருச்சி சிவா வந்து ஒரு எம்பி, ராஜ்யசபா எம்பியாக இருக்கிறாரு. அவர் தேர்தல் நின்னே ஜெயித்து எம்பி ஆகலை, ஒரு தடவையும் புறவாசல் வழியாக தான் போய் எம்பியாக இருக்கிறாரு. அவர் வந்து பெருந்தலைவர் காமராஜரை பற்றி பேசியிருக்காருன்னா, காமராஜர் அவர்கள் வந்து ஏசி இல்லாமல் தூங்க மாட்டார் அப்படின்னு சொல்லி அவர் பேசியிருக்காரு. இது வந்து ஒரு சாதாரணமாக ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் வந்து இப்படி பேசுகிறது வந்து ரொம்ப அசிங்கமாக வெக்கக்கேடாக இருக்குது. தமிழ்நாட்டுக்கு ஒரு வெக்கக்கேடு இது. 10 ஆண்டு காலம் 12 ஆண்டு காலமாக கிட்டத்தட்ட 3 தடவை அவர் எம்பியாக இருந்திருப்பாருன்னு நினைக்கிறேன். ராஜ்யசபா உறுப்பினர் இருந்திருப்பார். ஒரு விவரம் தெரிஞ்சவர். அப்படிப்பட்ட ஒருவர் காமராஜரை பற்றி தெரியாமல் இருந்திருந்தால் பரவாயில்ல. உண்மையிலேயே அவர் தெரிஞ்சு தான் பேசுகிறாரா இல்லை தெரியாமல் தான் பேசுகிறாரா? ஏன்னா திராவிடர்கள் எல்லாமே, திராவிட மாடல் எல்லாமே இப்படி தான் பேசுவாங்க. இது வந்து கருணாநிதி காலத்துலேருந்தே அப்படி தான் அவங்க பேசிகிட்டு இருக்காங்க. எல்லாமே பொய்யை தான் அவங்க பேசுவாங்க. எல்லாமே ஆரம்ப காலத்துல 69லேருந்து நான் பார்த்தேன், 1969லேருந்து அவங்க பொய்யை தான் பேசி காமராஜரை வீழ்த்தினது. அன்றைக்கி பொய் மூலமாக தான் காமராஜரை வீழ்த்துனாங்க. பெருந்தலைவர் காமராஜரை வீழ்த்தினது கருணாநிதி பொய் மூலமாக தான், வதந்திகளை பரப்பி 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 தான் அன்றைக்கும் வீழ்த்துறாங்க. அதே பாணியில் அடுத்த தேர்தல் வருதுல, அதனால ஒரு அளவு அப்படி பேசியிருக்கலாம். இவர் தெரிஞ்சே தான் பேசியிருக்கிறாரு. ஆனால் அது மிக கண்டனத்துக்குரியது.